குமார் கிட்ட அரசி மாட்டல, அரசி கிட்ட தான் குமார் மாட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மையை சொல்லணும் அப்படின்னா அதுதான் உண்மை. நம்ம அரசி கிட்ட தான் குமார் மாட்டிக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். போட்டு டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது, அதாங்க உண்மை. குமார் இனி ஏண்டா இவ கூட வம்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு நம்ம அரசி கொண்டு போய் விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒவ்வொரு நிமிஷமும் கதறிக்கிட்டு இருக்கார் குமார், ஏண்டா இந்த தப்பை பண்ணோம், தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கார் மனுஷன் அப்படின்னு சொன்னாங்க சொல்லணுங்க. அப்படி இருக்காருன்னு சொல்லலாம். எனக்கு எபிசோட்ல ஆரம்பத்துல செந்தில் நம்ம ஏண்டா இப்படி பெரிய தப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தேவையில்லாம இந்த காசை எடுத்து இப்ப நம்ம அசிங்கப்பட்டு நிக்கிறோம், அந்த காசை நம்ம எப்படி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காரு. அப்ப கதிர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தயவு செஞ்சு பொறு, நம்ம ஏதாவது யோசிப்போம், இப்படி புலம்புறதுனால எதுவும் நடந்துட போறது கிடையாது, நம்ம முதல்ல இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் தேடணும், நம்ம யோசிச்சா மட்டும்தான் இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சோ நீ பாட்டுக்கு எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காதானே, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுனே அப்படின்னு சொல்லி கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றாரு. பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதை அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவருக்கு தெரியுது இது 1 ரூபா 2 ரூபா கிடையாது, கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய். 10 லட்ச ரூபா நமக்கு யாரு தருவா, நமக்கு யாருமே தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. அப்ப கதிர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணே பொறுனே, நம்ம முதல்ல ட்ரை பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம என்ன விஷயம்னாலும் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பெருசா எந்த ஐடியாவும் வரல. அப்ப கதிர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுகிறது பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்றேனே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவருக்கு ஒண்ணுமே புரியல, இவனடா திடீர்னு என்னென்னமோ பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நீ சொல்றது ஒண்ணுமே புரியல, நீ என்ன சொல்ல வர்ற அப்படின்றத தெளிவா சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க, ஒண்ணும் கிடையாதுன்னா இப்ப நம்ம 10 லட்ச ரூபாயை பேசி புரட்டி ரெடி பண்ணி அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு பதில் அவங்ககிட்டயே நம்ம பேசினா என்ன, எங்களால இப்ப பணம் கொடுக்க முடியாது, இது அப்பாவுக்கு தெரியாது, அப்பாவுக்கு தெரியாம தான் நாங்க பேசுறோம், எங்களால பணம் கொடுக்க முடியாது, பணத்தை நாங்க இந்த விதமா இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், ஸோ இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அத்தைக்கிட்டே போய் பேசுவோம். நம்ம அத்தைக்கிட்ட பேசணும் அப்படின்னா நிச்சயமா அத்தை வந்து இதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. அத்தை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போதைக்கு பிரச்சனை வந்து ஓரளவுக்கு சுமூகமா போகும் இல்லையா, அதுக்கப்புறம் நடக்க வேண்டிய பிரச்சனையை நம்ம அதுக்கடுத்து பார்த்துக்கிடுவோம், இப்போதைக்கு இந்த பிரச்சனையை இப்படி முடிச்சு வச்சிருவோமானே அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. அதற்கு செந்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, டேய் இதெல்லாம் சரிப்பட்டு வருமாடா, நீ சொல்ற ஓகே, பட் இது சரியா இருக்குமா சரியா வருமா அப்படின்ற மாதிரி கேட்க, அண்ணே முதல்ல போய் பேசி பார்ப்போனே, பேசி பார்த்தா தானே தெரியும், தயவு செஞ்சு போரு நம்ம பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட அவங்க அத்தை கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போறாங்க இல்லையா, கடையில வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா சரவணனுக்கு ஒரு ஃபோன் பண்றாங்க. சரவணனுக்கு ஃபோன் பண்ணி எங்கனே இருக்க, ஒரு சின்ன பிரச்சனை, நீ கடைக்கு வரியா, நாங்க வெளியே கொஞ்சம் போறோம் அப்படின்ற மாதிரி செந்தில் சொல்றாரு. அப்ப சரவணன் கேட்கிறாரு, அப்படி என்னடா பிரச்சனை, எங்கடா வெளியே போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அண்ணே தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது, நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லல, அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது, ஸோ கொஞ்சம் சொன்னா புரிஞ்சுக்கோனே, தயவு செஞ்சு நீ கொஞ்ச நேரம் வந்து கடையில இரு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிடா உன் குரல் ஏன் இப்படி இருக்குது, ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுது, பட் என்ன பிரச்சனை நீ என்கிட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க, அண்ணே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வந்து கொஞ்ச நேரம் இரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரவணனும் ஓகேடா நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. ஸோ இவர் ஃபோனை வச்சோனையும் அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா சரவணனோட கடைக்கு வந்து மயில் வந்துடுறாங்க. ஸோ மயில் வந்து அங்கே நின்று அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் கேட்குறாரு, நீ எதுக்கு இப்போ கடைக்கு வந்த அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வரலங்க, பாப்பா தான் என்னை கூப்பிட்டு வந்துட்டா, உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாப்பாவுக்கு ஆசையாக இருக்குதான், அதான் இங்கே உங்களை கூப்பிட்டு வந்துட்டா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இங்கே பார் இது வந்து வேலை செய்கிற இடம், ஸோ இங்கே வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, நீ வீட்டிலேயே இருக்கலாம், அடிக்கிற வெயிலுக்கு நீ எதுக்கு இப்படி வெளியே அலைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவர் திட்டுறாரு. இதில் எங்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் கிடையாது, உங்களை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷத்தில் தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு இப்போ அல்வா வேணும், அல்வா சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அல்வாவாயே நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, திடீர்னு வந்து அல்வான்னு கேட்குற, நான் எங்கே போய் வாங்குவேன், சரி நீ வீட்டுக்கு போனா சாயங்காலம் வாங்கிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாரு. ஸோ அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மயிலு இல்லைங்க எனக்கு இப்போ சாப்பிடணும் போல இருக்குது, அதனால தான் நான் உங்களை பார்க்க வந்தேன், இல்லை அப்படின்னா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணி உங்களை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல எனக்கு தெரியாதா, எனக்கு இப்போ சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ எப்படி மயிலு ஏற்கனவே தம்பிங்க வேற அங்கே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ திடீர்னு வந்து இப்படி சொல்கிற எப்படி இது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கள் பிள்ளைத்தாச்சி பொம்பளை வந்து எதுவும் கேட்டா அப்படின்னா அதை வாங்கி தர மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல சரவணனுக்கு. சரி வா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கடைக்கு கூப்பிட்டு போய் மயிலுக்கு என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. அது போக மயில் வந்து எனக்கு மிச்சர் வேணும், அல்வாவில் மிச்சர் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், நீங்கள் அவருக்கு மிச்சரும் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இவர் அடி பாவி நீ திங்கிறதுக்கு தான் வந்தியா, என்னை பார்க்க தான் வந்தியா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆயிட்டாப்ல. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதையும் கேட்குறதெல்லாம் வாங்கி தான் கொடுக்குறாரு. வாங்கி கொடுத்து மயிலை உட்கார வச்சிருக்காரு. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அத்தை வீட்டில் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அண்ட் செந்தில் ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்து பேசுகிறாங்க. ஸோ கதவை தட்டி பார்க்குறாங்க, அவங்க யாருமே இல்லை. அப்போ என்னடா இது யாரையுமே காணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே பக்கத்தில் இருந்த ஒருத்தரை கூப்பிட்டு என்னப்பா இங்கே இருந்தவங்களை எங்கே அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அவங்க சென்னை கிளம்பி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நேரில் வந்து பார்த்து பேசி ஏதாவது சமாளிக்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. பட் அதுக்கும் வாய்ப்பு கிடையாமல் போயிடுச்சு. சரி ஃபோன்லையாவது போய் ஏதாவது பேசலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணால் ஃபோன் போட்டால் திட்டுறாங்க அவங்க. பணம் ரெடி ஆயிடுச்சா, நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்திலே தான் குறியாக இருக்கிறாங்க. இப்போ செந்திலுக்கும் கதிருக்கும் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா இப்போ வந்த பிளானும் தோல்வியில தான் முடிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கப்புறம் சிக்கல் தான், எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க இருக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து மறுபடியும் ஒரு கால் வருது. காலில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன். பாண்டியனுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஏன்டாடே எங்கடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், ஒழுங்கா ஒரு இடத்துல இருந்து வேலை பார்க்க மாட்டீங்களாடா, ரெண்டு பேரும் ஒன்று போல கிளம்பி போனீங்களாம்ல, எங்கடா போனீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, டெலிவரிக்கு வந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிக்க பார்க்குறாங்க. பட் சமாளிக்க முடியல. ஏன்னா அங்கே தான் கடையில் யாருமே இல்லையே, கடையில் யாருமே இல்லை, கடையை போட்டுட்டு நீங்கள் எதுக்குடா போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்தம் போடுறாரு. இவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஐயோ என்னடா இது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் சரவணனுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா சரவணன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறார். மயில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அப்புறமா பேசுங்க அப்புறமா பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரவணன் இல்லை கடைக்கு என்ன வர சொன்னாங்க, அதனால தான் என்ன பசங்க ஃபோன் பண்ணுறாங்க, நான் என்னன்னு ஏதுன்னு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனாலும் இவங்க எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. அப்புறமா பேசுங்க, இப்போ என்ன வந்தது அப்புறமா பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரும் விட்டுறாரு. ஸோ இந்த பிரச்சனை ஓரளவுக்கு இப்போதாங்க பூதாகரமாக வெடிக்க போகுது. அண்ட் இப்போது இந்த பிரச்சனையில் இதில் பெருசாக எந்த சொல்யூஷனும் எட்டலை அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு.
செந்தில் நேராக போய் மீனாவை பார்க்குறாரு. மீனாவை பார்த்து மீனாட்ட பேசுகிறாரு. அப்போ மீனா, ஏங்க இப்படி பண்ணீங்க, எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணீங்க, நீங்கள் என்கிட்ட ஒரு விஷயம் கேட்க போகிறீங்க அல்லது சொல்ல போகிறீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடியே என்கிட்ட பேசியிருக்கணும்ல, நீங்களாக ஒரு முடிவு பண்ணி நீங்கள் எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க திட்டுறாங்க. எங்கள் அப்பாவும் என்கிட்டையும் தான் இதே விஷயத்த சொன்னார். நீ வந்து படித்து வேலை வாங்கிக்க மாட்ட, உனக்கு பணம் கட்டி தான் வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லி திட்டினாரு, செஞ்சார், எல்லாம் பண்ணார். ஆனால் நான் என்ன சொன்னேன், நான் வந்து படித்து வேலை வாங்குவேன், என்னால் படித்து வேலை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் உறுதியாக இருந்து நான் படித்து வேலை வாங்கினேங்க. ஸோ இப்போ நான் என்னோட சம்பாத்தியத்தில், என்னோட உழைப்பில், என்னோட படிப்பில் நான் இப்போ உட்காந்துருக்கேன். ஸோ இப்படி வந்து தான் வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாலும் அவருக்கு புரிய போகிறது கிடையாது. இதுக்கப்புறம் புரிஞ்சாலும் வேஸ்ட்டு, ஏன்னா பணம் கிடையாது. ஸோ பணமும் வந்து கொடுத்துட்டாரு. அப்போ மீனாவும் திட்டுறாங்க, இவருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் பேசாமல் வீட்டை விட்டு ஓடி போயிட்டா அப்படின்லாம் கேட்குறாரு. ஏன்னா அந்த பிரச்சனையை வந்து அவருக்கு எப்படி சமாளிக்கிறதுனே தெரில. கதிர் ஒரு பக்கம் போய் அவரோட நண்பர்கள்ட்ட தான் பணம் கேட்டு பார்க்குறாரு. டேய் எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 10 லட்ச ரூபா வேணும்டா அப்படின்னு சொல்லி அவரோட நண்பர் கேட்குறாரு. அவர் நண்பர் 10 லட்ச ரூபான்னு கொடுக்க வாய்ப்பு இல்லடா, பட் ஏதாவது ஷூரிட்டி இருந்துச்சுன்னா சொல்லு, கண்டிப்பாக கொடுப்பாரு, பட் நீங்கள் நினைக்கிறது நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ கதிருக்கும் என்ன செய்யறதுனே தெரில. இப்போ விடிஞ்சா, அதாவது 4 மணி ஆச்சுன்னா அவங்க வந்துருவாங்க. ஸோ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறாரு? ஆனால் இந்த பிரச்சனையை பெருசாலாம் ஒன்றும் ஆகாது. கதிர் வந்து கண்டிப்பாக அந்த 10 லட்ச ரூபாயை கொடுத்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவர் வந்து எப்படியாவது புரட்டிடுவார். அவர் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக செஞ்சிருவார். ஸோ அதனால அவர் எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. ஆனால் அவர் ரெடி பண்ணி கொடுத்துட்டாலும் இவருக்கு வேலை கிடைச்சிருமா, இவர் வேலைக்கு போய் அந்த 10 லட்ச ரூபாய் திருப்பி கொடுத்துருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ பாப்போம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க போறாரு செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற முக்கியமான விஷயம் இவ்வளோதாங்க. செந்திலுக்கு அந்த பணத்தை கதிர் ரெடி பண்ணி கொடுக்க தான் போறாரு. இப்போதைக்கு இந்த பிரச்சனை வந்து இதோட சுமூகமாக முடிய போகுது. பட் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இது பெரிய பிரச்சனையாக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை நம்ம கதிர் அண்ட் சரவணன், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் தான் பிரச்சனையோட ஆணிவேர் அப்படின்னு சொல்லலாம். 3 பேரும் சேர்ந்து எப்படி சமாளிக்க போகிறாங்க, நெக்ஸ்ட் என்னெல்லாம் பிளான் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.